ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இப்போ வந்து ஒரு சிக்கன் வறுவல் செய்ய போகிறேங்க. அது எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேங்க. சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மல்லித்தழை, புதினா, நாலு மூணு பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன். ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் த ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கிறேன். மல்லித்தூள் ரெண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேங்க. மிளகுத்தூள் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். இல்லை கொஞ்சம் தயிர் வச்சுருக்கிறேன். லெமன் அரை லெமன் புழிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு ஊற வைக்கிறேங்க. ஊற வச்சுட்டு காட்டுறேன். இப்போ எல்லாமே போட்டு கலந்து வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நல்லா கலந்து நல்லா கலக்கி வச்சுருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் அது நல்லா ஊறட்டும். அப்புறமா அது எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேங்க. இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் நாலு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, கல்பாசி எடுத்துருக்கிறேன். இப்போ சிக்கனை போட்டுட்டேங்க. நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கலாம். தண்ணியில் ஊற்றக்கூடாது. நல்லா மூடி வச்சிட்டோம்னாலே சிக்கன்லேருந்து இப்படி தண்ணி விட்டுரும். அந்த தண்ணியிலே சிக்கன் வெந்துடும். இப்போ ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு மூடி வச்சுருக்கு பாருங்கள், எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இப்போ நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டிருக்குறேங்க. இப்போ சிக்கன் வந்து இப்போ வெந்துருச்சுங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.